இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே நம்ம முதல்வர்கிட்ட அதுக்கப்புறம் நம்ம அரசியல் தலைவர்கள்ட்ட வைத்த கோரிக்கையை ஏற்று அவர்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஜனவரி 9ஆம் தேதி கிறிஸ்தவ போதகர்கள், கிறிஸ்தவத்தில் உள்ள முன்னணி தலைவர்களை அழைத்து நம்ம முதல்வர் MK. Stalin அவர்கள் தலைமையில ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதுல நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையும் வைத்தார்கள். அதுல கிட்டத்தட்ட ஒரு 5 கோரிக்கைக்கு இப்போ ஜிஓ போட்டிருக்காங்க, கவர்மெண்ட் ஆர்டர். முக்கியமா 5 ஜிஓ போட்டிருக்காங்க. அந்த 5 ஜிஓ நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து முக்கியமான ஜிஓ அப்படின்னு சொல்ல போனா, அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் சிறுபான்மை மாணவிகள் புதுமை பெண் திட்டத்தில் சேர்க்கப்படுவர். அதாவது இப்போ அவன் 12th முடிச்ச பிறகு காலேஜில் ஒவ்வொரு மாசமும் 1000 கொடுக்காங்க தெரியுமா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதே இது நம்ம கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதே ஸ்கீம் இப்போ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம நாசரேத்தில் உள்ள கேர்ள்ஸ் ஸ்கூல், அப்புறம் மூக்குபுரி மார்க்ஸ்ல உள்ள ஸ்கூல்ல கேர்ள்ஸும் படிப்பாங்க, பாய்ஸும் படிப்பாங்க. அங்கே உள்ள கேர்ள்ஸு இவங்க எல்லாருமே இனிமே வந்து காலேஜஸ் படிக்கும்போது இந்த திட்டத்துக்கு கீழே வருவாங்க. புதுமை பெண் திட்டம், அந்த திட்டத்துல இவங்க வந்துருவாங்க. இவங்க காலேஜ் படிக்கும்போது இவங்களுக்கு மந்த்து மந்த்து 1000 ருபீஸ் அவங்க அக்கௌண்ட்ல ஏறிட்டு இருக்கும். இது ஒரு மகத்தான திட்டம். அது ஏற்கனவே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமேல் இந்த வருஷத்துல இருந்து நம்ம கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அதாவது டயசிஸ் ஸ்கூல், ஆர்சிஐ ஸ்கூல், அப்புறம் என்ன மேனேஜ்மெண்ட்னாலும் சரி, கவர்மெண்ட் எய்டடா இருக்கிற ஸ்கூல்ஸ்ல இருந்து காலேஜஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த ஸ்கீம் ப்ரொவைட் பண்றாங்க. இது ஒரு சூப்பரான ஸ்கீமு. அதான் புதுமை பெண் திட்டம். அடுத்து வந்து சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு மாநில அரசால் நிரந்தர அங்கீகாரம் வழங்கப்படும். இதுக்கு முன்னாடி வந்து நிரந்தர அங்கீகாரம் கிடையாது, 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் அப்படி இருந்துச்சு. இதுவும் ஒரு ரொம்ப சூப்பரான ஜிஓ. அடுத்து அரசு உதவி பெறும் பள்ளியில் 1ஆம் வகுப்பு டு 8ஆம் வகுப்பு படிக்கும் சிறுபான்மையினர் மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை. அதாவது ஏற்கனவே வந்து சிறுபான்மையினர் மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் இருந்துச்சு 1 to 8 படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இப்போ அதை கேன்சல் பண்ணியிருந்தாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கேன்சல் பண்ணியிருந்தது. இப்போ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் அதை என்ன பண்ணுதுன்னா, மாணவிகளுக்கு மட்டும் 1 to 8 படிக்கிற மாணவிகளுக்கு மட்டும் மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்கு ரெடி பண்றாங்க. அடுத்து வந்து அரசு உதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு சிற்றுண்டி திட்டம் விரிவாக்கம். அதாவது காலையில சாப்பாடு கொடுக்கறது, இந்த மாதிரி சத்துணவு திட்டத்தை விரிவாக்கம் பண்ண போறாங்க. அடுத்து இன்னொரு திட்டம், 3ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை பயிலும் சிறுபான்மை மாணவிகளுக்கு, அதாவது ஹிந்துவை தவிர எல்லாமே சிறுபான்மை தான். அப்படி சிறுபான்மை மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் தொடக்கம். இதுக்கு நம்ம முதல்வருக்கு நன்றி சொல்லணும். இந்த கோரிக்கைகளை கொண்டு சேர்த்த நம்ம தொகுதி, எங்க தொகுதி எம்எல்ஏ மினிஸ்டர் அண்ணாச்சி anitha r Radhakrishnan அவர்களுக்கு நன்றி சொல்லணும். அடுத்து Thoothukudi mp Kanimozhi அவர்களுக்கும் நன்றி சொல்லணும். இன்னும் நிறைய கோரிக்கை முதல்வரிடம் வைத்துள்ளார்கள். அதுவும் கண்டிப்பா அவங்க நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம். இந்த புதுமை பெண் திட்டத்துல ஏகப்பட்ட பேர் பலன் அடைவாங்க. இப்போ நாசரேத்ல எடுத்துக்கோங்களேன், நம்ம நாசரேத் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் காலேஜ் போகும்போது அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி கவர்மெண்ட் 1000 ருபீஸ் கொடுத்துரும். ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. மந்த்லி 1000ன்னா 1 இயருக்கு 12,000 ஆச்சு. இப்படி அவங்க 4 இயர்ஸ் படிச்சாங்கன்னா 4 இயர்ஸும் கவர்மெண்ட் கொடுக்கும். 3 இயர்ஸ் படித்தா 3 இயர்ஸும் கவர்மெண்ட் கொடுக்கும். 5 இயர்ஸ் படித்தா 5 இயர்ஸும் கவர்மெண்ட் கொடுக்கும். இது ஒரு சரியான திட்டம். இதை வழங்கின நம்ம முதல்வர் அவர்களுக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஓகே, பாய் பாய் பாய். இது உங்கள் Thoothukudi Village Man கேபா.